உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற rahu kethu பெயர்ச்சியைத்தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ராகு பகவான் உலகத்தினுடைய போககாரகன் என்று அழைக்கப்படுகிறார். உலகத்துல போககாரகன் என்றால் ராகு பகவான். கேதுவை நாம் மோட்சகாரகன் என்று அழைக்கிறோம், ராகுவை போககாரகன் என்று அழைக்கிறோம். ராகு என்ன தருவார் அப்படின்னா தொழில் முன்னேற்றங்களை தருவார். ராகு தான் வந்து அசுர தயாநிதினு பேரு. ஒருத்தனை ஒரே தூக்கா தூக்கி மேலே வைக்கிற ஆள் யாருன்னா ராகு தான். ராகு தான் அந்த மாதிரியான பெரிய லெவல் ஜம்பிங்லாம் தருவார். உலகத்தில் எது எதெல்லாம் சிற்றின்பங்களோ அதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா ராகு. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பதிவு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த rahu kethu peyarchi என்ன தரப்போகிறது, என்ன இதுலேருந்து தப்பிக்கிறது எப்படின்னு யோசிச்சிங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ராகு, ஏழில் கேது. ராசியிலேயே ராகு. ராசியில ராகு வரும்போது முரட்டுத்தனமான அசுரபலத்தை உண்டாக்குகிறார் ராகு. முரட்டுத்தனமான அசுரபலம், அசுரபலம்னா அசுரபலம் உண்டாக்குறார். அந்த ராகு பகவான் உடம்புல உட்காந்து அசுரபலத்தை உண்டாக்கும் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஃபாரின் போகிற யோகங்களை தர்றார். ராசியில உட்காந்து ஏழாம் இடத்தை பார்க்குறார். ஃபாரின் போவீங்க, வெளிநாடுகளுக்கு சென்று சுற்றுப்பயணம் போவீங்க, அல்லது வெளிநாட்டில் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு பெரும்பாலும் என்ன செய்வார் அப்படின்னா குடும்ப உறவை பிரிச்சிருவார். ராகுக்கு வந்து தம்பதியாக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. ராகுக்கு வந்து டைவர்ஸ் டைவர்ஸ் கார்டுனே பேர் அவருக்கு. ஸோ அப்போ என்ன ஆகிறது, ராகு உடம்புல உட்கார்ந்து இருக்கும் பொழுது என்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும் என்றால், ஒரு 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 நடந்த உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு கிளையண்ட் இருந்தாங்க, ஒரு ஒரு அவங்களோட சம்மதத்தோட தான் சொல்கிறேன். ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எங்கிட்ட வந்து பார்க்குறாங்க. நான் சொல்கிறேன், கும்பத்தில் ராகு உங்களுக்கு பிரச்சனை, கண்டிப்பாக உங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடும் என்று சொல்கிறேன். உங்கள் கற்புக்கு பிரச்சனை, அதாவது உங்களை கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. சார் எனக்கு ஐம்பது நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயசு ஆக போகுது, என்ன போய் இதுக்கப்புறம் கற்புல ப்ராப்ளம்னு எவன் சார் சொல்ல போகிறான்? நான் கூட உங்களை என்னவோ நினச்சிட்டு வந்தேன், நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க. இல்லைம்மா இதுதான் நடக்கும், வேணா போய் பாருங்கள், நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக இருங்க, எதாக இருந்தாலும் ஆண்களோட பேசவே பேசாதீங்க என்று சொல்லி அனுப்புகிறேன். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு பெரிய கம்பெனியில் எம்டியாக இருக்கேன், நான் அதை பற்றிலாம் பயந்ததே கிடையாது என்று போகிறாங்க. அப்போ அந்த கம்பெனியில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன பசங்க, அதாவது ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசு பையன், சின்ன பையன் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறான். இவங்க பெரிய எம்டி, அவன் ஒரு டீம் லீடர் லெவலில் இருக்கான். என்ன பண்ணுறான், I love யூன்னு அனுப்பிட்டான். என்ன அனுப்பிச்சான்? I love you. இந்த I love யூங்கிறத இவங்க வந்து பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கான். பார்த்துட்டு அவனை கூப்பிட்டீங்க வா, என் பையனுக்கே உன் வயசு தான் ஆகுது, சரியா, இந்த மாதிரி சேட்டையெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாமல் போய் அடி வாங்கிக்காத, கம்முன்னு போ, ஒரு பெரிய ஆள், அவருக்கு கமிஷனர் வரைக்கும் தெரியும், தேவையில்லாத விஷயம். இல்லை இல்லை மேடம், சாரி மேடம், தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் தெரியாமல் பண்ணிட்டேன், சரி விடு, ஓகே, இனிமேல் பண்ணாத போ. அடுத்து என்னாச்சு, கொஞ்ச நாளில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்னைக்கு சாயந்தரம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து படுத்து தூங்குறார், கட்டிலில் படுத்து தூங்குறார். அவர் ஒரு பிஸ்னஸ் மேன், வழக்கமாக ஏரோப்ளேன் போட்டுருவார் மொபைலை. நைட்டு ஆனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணால் அவருக்கு பிடிக்காது. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நைட்டெல்லாம் ஒர்க்கெல்லாம் பண்ணிவிட்டு குழந்தைக்கெல்லாம், அதாவது பசங்களுக்கெல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ராத்திரி தான் வந்து படுக்கிறாங்க. படுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க மொபைல் அந்த பக்கம் இருக்குது, அதாவது வீட்டுக்காரருக்கு அந்த பக்கம் இந்த அம்மாவோட மொபைல் இருக்குது. இவங்க பக்கத்தில் படுத்து தூங்கிட்டாங்க. ஏன்னா யார் போய் ஃபோன் பண்ண போகிறாங்க நைட் டைம்? அப்போ ஒரு ஒரு மணிக்கு யார் அந்த இவங்க ஒய்ஃபோட அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு மாமியார் அடிச்சுக்கிட்டே இருக்குது, இவர் எடுக்கிறார். யார்? வீட்டுக்காரர் எடுக்கிறார். என்ன நச்சு நச்சுன்னு இவர் இது வரைக்கும் வாழ்க்கையில் அண்டர்லைன் இந்த அம்மா ஃபோனை அவர் தொட்டது கூட கிடையாது. இதான் அவங்க ஜென்டில்மேன் ரிலேஷன்ஷிப்பு. எடுக்கிறார். எடுத்த உடனே என்ன ஆகுது, அதில் அவங்க அம்மா அழுகுறாங்க. என்னப்பா உன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப்னு வருதுப்பா அப்படின்னு. ஆமாம்மா, நான் வந்து இது மாதிரி பிஸ்னஸ் மேன், உங்களுக்கு தெரியாதா, நைட் ஆனால் நான் ஃபோன்லாம் எடுக்க மாட்டேன், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ன்ட்டு எடுக்க மாட்டேன். என்ன விஷயம்மா? ஒன்றும் இல்லைப்பா, அப்பா கீழே விழுந்து காலை உடச்சிக்கிட்டாரு, ஆ ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு, அதான்ப்பா பயமாக இருக்குப்பா அப்படின்னோடனே இவங்க உடனே கவலைப்படாதீங்க, அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு இவர் சொல்கிறார். ஆட்டோ டிரைவர்கிட்ட ஃபோனை வாங்கினோன்னா ஆட்டோ டிரைவர்கிட்ட இவர் சொல்கிறார், சார் நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் அந்த மாதிரி ஆழ்வார் திருநகரில் ஏ ஃபோர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கேன். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் நான்லாம் வண்டலூர் கிட்டே இருக்கேன், நான் வர்றது கஷ்டம். சரி ஓகே, நீங்கள் லைவ் லொக்கேஷன் அனுப்புங்க, அந்த லொக்கேஷனை பிடிச்சி நான் வந்துடுறேன், மேப் போட்டு வந்துடுறேன், லொக்கேஷன் அனுப்புங்க. நல்லா நோட் பண்ணணும். யார் ஒய்ஃப் ஃபோன் யாருது? அவங்க ஒய்ஃப் ஃபோனு. பேசுனது அவங்க ஒய்ஃப் ஃபோன்லேருந்து ஆட்டோ டிரைவர்கிட்ட. ஆட்டோ டிரைவர் லைவ் லொக்கேஷன் எதில் அனுப்புவான்? எதில் அனுப்புவார்? அவங்க ஒய்ஃபோட மொபைலுக்கு. அவங்க ஒய்ஃப் மொபைலில் எதில் அனுப்புவார்? வாட்ஸ்அப்பில் அனுப்புவார். வாட்ஸ்அப்பை திறந்தால் I love you, that's all your honour, that's all, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். I love you. அவர் மனசில் எப்படி இருக்கும்? இருபத்தஞ்சி வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கார். I love யூன்னு வந்திருக்கு ஒரு மெசேஜ். அவங்க ஒய்ஃபை எழுப்புறார், ஏய் போ, உன்னோட இந்த மாதிரி உன்னோட பாய் ஃப்ரெண்டு கூப்பிடுறார், உங்கள் அப்பா சாக கிடக்கிறாராம் எல்லாம் சொல்கிறார். என்ன இப்படி பேசுகிறீங்க, தப்பாக பேசுகிறீங்களே, உனக்கெல்லாம் என்னடி மரியாதை, I love யூன்னு அனுப்பியிருக்கு, என்ன மரியாதை? அவ்வளோதான் போச்சு, டைவர்ஸ், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நம்ம தப்பு பண்ணி தான் நமக்கு நடக்கணும்னு அவசியம் இல்லை நண்பர்களே. நிறைய பேர் சும்மா பலன்கள் சொல்கிறாங்க, ஆனால் அதனுடைய வழி என்னங்கிறது உங்களுக்கு நான் நேரில் சொல்கிறேன். நீங்கள் தப்பு பண்ணி தான் தப்பு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. தம்பி மாதிரியே ஒருத்தர் வந்து ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, தம்பியோட வீட்டில் சொல்கிறாங்க, என்ன உங்கள் பையன் சிகரெட்டு பிடிக்கிறத பார்த்தேன். இதே சிகரெட்டு பிடிக்கிறத பார்த்தியா? அப்புறம் பார்த்தா தெரியும் வேற ஏதோ பையன் இவர் ஜாடையில் இருக்காராம். ஜாடையில் இருந்தாராம்ல, ஜாடையில். அதுக்குள்ளே ஒரு ஒரு மணி நேரம் உங்களுக்கு ஊரில் இருக்கிற எல்லாரும் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, என்னப்பா சிகரெட்லாம் பிடிக்கிற? யோ அது நான் இல்லையா, நானே மெட்ராஸ் வந்து இன்னைக்கு தான் ஏன் வரேன்.
கும்பராசியில ஜென்மத்துல ராகு பகவான் உச்ச நிலை அடையக்கூடிய தருணம் கும்பராசிக்கு தான் உண்டு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்னலும் துன்பமும் இடையூறுகளும் பல சிக்கல்களையும் சட்ட சிக்கல்களையும் பல கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய தன்மையுடைய இந்த கும்பராசியில ஜென்மத்துல ராகு இருக்கிறனால நீங்க செய்யற தொழில லாபம் கிடைக்கும். நிறைய படிச்சவங்க, இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸு, அந்த புலனாய்வு துறைங்க, காலேஜில் ப்ரொஃபஸர்ஸு, அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான இன்னும் கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய தன்மை உடையவங்கள்லாம் இந்த கும்பராசிக்காரங்க தான். கும்பராசினா ஒரு பொற்கலசம். ரகசியங்களை நிறைய நீங்க வச்சுக்குவீங்க, வெளியே ஸ்பிளிட் பண்ண மாட்டீங்க. ஆண் ராசி, சனி பகவானுடைய ராசியோடைய அமைப்புடைய ஆண் ராசி. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டையை வந்து பாருன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய அட்வொகேட்ஸ் வந்து இந்த ராசியில தான் இருப்பீங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைவின் நீங்க தான் நிறையவே இருப்பீங்க. இருந்திருந்தாலும் ரெண்டரை வருஷம் நீங்க கஷ்டம்தான் படணும், நஷ்டம்தான் படணும், அவமானம் அவப்பேர் படணும் கேட்குறது ஒரு பக்கம் இருந்திருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கூட கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரமும் உண்டு. ஆனா இந்த ராகு பகவான் கேது பகவானுடைய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில வந்து ஒரு ஸ்டார் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த கும்பராசி சதய நட்சத்திரம்னு ஒரு ராசியும் இந்த ராசியில இருக்கு. அதனால தான் உங்களுக்கு ராகுவோடைய பலன் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா சனி பரமாத்மா ராசியில ஏற்கனவே ஒரு நட்சத்திர பாதம் ராகு சார்ந்தது இருக்கு. அதனால நீங்க யோகமானவங்க. சின்ன வயசு குழந்தைங்க, டீனேஜ் குழந்தைங்க தான் கொஞ்சம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு கட்ட காலம் எயிட்டீன் இயர்ஸ் மேலே தான் கல்யாணம் காட்சிகள்லாம் பண்ணணும். சீக்கிரத்தில் கல்யாணம் காட்சி பண்ணிங்கன்னா இருதாரத்து தோஷம் வந்துடும், வீணான பிரச்சனைகள் வந்துடும். நல்லா படித்து பண்புள்ள அற்புதமான வேலை, தாய் தகப்பனுடைய பேச்சை கேட்டு சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வராது. கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்களுக்கு தான் யோகம். ஆக்குப்பே அகபரிப்பு மட்டும் பண்ணணும்னு ஆசை பண்ணாதீங்க. பெரிய பெரிய தொழிலில் மேன்மை வரக்கூடிய தன்மையும் நீங்கள் தான். பல ஃப்ளாட்டுங்களை கட்டி, ரிசார்ட்டுங்களை கட்டி, பல லாட்ஜுங்கள் கட்டி சம்பாதிக்கக்கூடிய தன்மை உடையவங்களும் இந்த கும்பராசிக்காரங்க தான். சனி பகவானுடைய பார்வை ரெண்டரை வருஷம்தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. வீணான தப்புகள் செஞ்சு தண்டனை வாங்கிக்காதீங்க. அதனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானுடைய பெயர்ச்சி மாற்றத்தை தான் கொடுக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி வாழலாம், பிடிச்ச மாதிரி வாழலாம். போதுண்டா பட்ட துன்பம் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு போதுண்டா, இனிமே வருங்காலத்திலேயாவது நம்ம வாழ்க்கையை இன்பமாக வாழக்கூடிய தருணத்தை உண்டு பண்ணக்கூடிய நேரம் இந்த ராகு பெயர்ச்சி. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பெயர்ச்சி ஒரு ஒரு தன்மையை உண்டு பண்ணி கொடுக்கும். ஜாதகத்துல ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மூணுமே கும்பராசிக்கு யோகம்தான். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாவது வீடு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் தரக்கூடிய தருணம் உண்டு. நல்ல நேரங்கள் கூடி வருது. மூணு ஸ்டாருங்களும் உங்களுக்கு தான் யோகம். தேவையில்லாமல் வீணான விவாதங்கள், வீணான பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. அனுசரித்து போங்க. ஆண்டவனை வேண்டுங்க, சனி பரமாத்மா வேண்டுங்க. ராகுவும் சனியும் ஒரே காரகத்தன்மை உடையவங்க, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரே குணாதிசையை உடையவங்க. அள்ளி கொடுக்கறதில்ல. அதனால யோகக்காரன் போகக்காரங்கள் ராகு தான். டைம் இருக்கிறவங்க ராகு பகவானை வழிபடுங்க. டைம் இருந்துச்சுன்னா குன்றத்தூர்ல இருக்க வேண்டிய சேக்கிழார் வழிபட்ட திருநாகேஸ்வரம் கோயிலுக்கு போங்க, காளாஸ்திரி போங்க, திருநாகேஸ்வரம் தமிழ்நாட்டில் இருக்க நாகேஸ்வரம் கோயிலுக்கு போங்க. கும்பராசிகள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமான பிரார்த்தனை பண்றேன்.
கும்பராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, கலஸ்தர ஸ்தானத்தில் கேது. அப்போ ஜாதகர் குழப்பமடைவார். ஜாதகர் பிரம்மாண்டமாக வாழணும்னு ஆசைப்படுவார். அதனால் கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவெல்லாம் இருக்கும். பார்ட்னர் மூலம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பிரச்சனைகள்லாம் வளரும். அப்போ இப்படி விஷயங்களில் நீங்கள் பிரம்மாண்ட சிந்தனையை குறைச்சிங்கன்னாவே வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரி, இது போக எந்தெந்த விஷயத்தில் நல்லாயிருக்கும், எந்த விஷயத்தில் நல்லா இல்லை அப்படின்றத பார்ப்போம். கும்பராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. அப்போ தனம் விரயம் அதிகமாகும். மூணாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துல ராகு. இளைய சகோதரர்கள் பெரிய வெற்றிகள் பெறுவார்கள். நினைச்சதெல்லாம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இளைய சகோதர சகோதரிகளுக்கு உண்டு. திருமண வாய்ப்பு நல்லா இருக்குது, குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது, நீங்கள் சொத்து வாங்குறது யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த செக்கு கேஸு நடந்துச்சு இல்லையா, அதெல்லாம் பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு நார்மலாகிடுவீங்க. இந்த பயணங்கள் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ரொம்ப பிரமாதம் இருக்குது. வெளிநாடு பயணங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் பயணம் மேற்கொள்கிறது, பயணம் மூலம் தொழில் பண்ணுறவங்க, சிறு வியாபாரிகள், நடிகர் நடிகைகள் அத்தனை பேருக்கும் பெரிய வெற்றி இருக்குது. சரி, அம்மாவுக்கு எப்படி இருக்குது? கும்பராசிக்கு வந்து அம்மா ஸ்தானம் ஒன்றும் அவ்வளோ திருப்திகரமாக இல்லை. அம்மா தொழில் பண்ணுறதுல நல்லாயிருக்கு. தொழில் பண்ணுறது ரொம்ப தொந்தரவு இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடிக்கு உங்களுக்கு கொஞ்சம் அம்மாவுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் தொந்தரவு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வில்லங்கம் பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ தான் பூர்வீகத்தை அது வந்து வில்லங்கம் அதிகமாக ஆரம்பிக்க ஆரம்பிக்குது. இந்த கையெழுத்து போட்டு கொடுக்குறோம் இல்லையா, அதாவது பவர் பட்டான்னு சொல்கிறது. பவர் பட்டா மட்டும் யாருமே கொடுக்காதீங்க தயவு செய்து. ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஜோதிடர்கள், எங்கள்கிட்ட தான் நிறைய பேர் வர்றாங்க. நீங்கள் என்னதான் உயிர் நண்பனாக இருந்தாலும் பவர் பட்டா கொடுக்காதீங்க. எக்காரணத்தை கொண்டு யாருக்கு கொடுக்காதீங்க. பணம் முழுவதும் வாங்கிக்கிட்டு வேணால் பவர் பட்டா கொடுங்க. அந்த பவர் பட்டா கொடுத்ததுக்கு பின்னாடி நாங்கள் முழுவதாக பணம் பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு நீங்கள் ஒரு வக்கீலை வச்சு எழுதி வாங்கிடணும். இல்லாட்டி பேசாமல் நேரடியாக எழுதி கொடுத்துருங்க, இல்லாட்டி வேணாம்னு சொல்லிடுங்க. ரைட்டுங்களா? ஏன்னா பல சிக்கல்களை பார்த்துட்டோம். தமிழ்நாடு பூரா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் வெளிநாடு எல்லா நாடுகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். யார் யார் என்னென்ன பிரச்சனையை சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு நாங்கள் ஒன்று கோர்வையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆயுள் சம்பந்தமாக இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தந்தை வழி விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பாதிப்பும் இல்லை. தந்தைக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப தெம்பு, நோய்கள் தீர்ந்து பெரிய வெற்றிகள் ஆரம்பிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மூலம் வெற்றி, வெளிநாட்டில் தொழில் செய்கிறது மூலம் ரொம்ப பிரமாதமான வெற்றிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. எந்த குறையும் இல்லை. வேலைக்காரங்க தான் வேலைக்காரர்கள்ட்ட முழுவாக ஒப்படைச்சிருங்க. நீங்கள் தொழிலுக்குள்ளே போய் உங்களை ஈடுபடுத்திக்கிறாதீங்க. நம்ம பெரிய ஆள், நம்ம இவன்கிட்ட போய் கேட்குறதா நினச்சிங்கன்னா தோல்வி அடைஞ்சிரும். ஏன்னா கும்பராசிக்கு மூணாம் இடம் வேலைக்காரர்கள், அவருக்கு பதினோராம் இடத்துல ராகு இருக்கார். மூத்த சகோதரன் பதினோராம் இடம், அவருக்கு மூணாம் இடத்துல இருக்கார். அப்போ மூத்த சகோதர சகோதரிகளோட பேச்சை கேட்டிங்கன்னா கும்பராசி பெரிய வெற்றி பெற்றோம். காதல் திருமணம் அதிகமாக நடைபெறும். கடன் எப்படி இருக்கு? கடன் கிடைக்கும், அடைக்க முடியாது, கடன் கிடைக்கும். அதனால் கடனால் தான் நீங்கள் போயிட்டுருப்பீங்க. அதை பற்றி ஒன்றும் பெருசாக நினைக்க வேண்டாம். ஏன்னா எந்த காலமும் எப்பொழுதும் நாம் கடனில் மூழ்கி விடுவதில்லை. கடன் இருந்தால் வாழ்க்கை ஒரு சுவராஜ்யம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா எதையாவது நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். கடன் இருக்கே நினச்சி ஓடிக்கிட்டே இருக்கும்போது மற்ற பயங்கள்லாம் தெரியாமல் போயிடும். என்னங்க மரண பயம் இருக்குது, அப்படி இப்படி கனவு தொல்லை, செய்வின தோஷம், இது எதுவுமே இல்லாமல் போயிடும் கடன் இருந்தால். என்னங்க கடன் இருந்தால் நோயே இல்லாமல் போயிடும். அதனால் கடனை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆனால் கடன் கட்டும் பாக்கியம் எப்போதுமே உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் ஆகும், ரைட் ஆகிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலஸ்தரத்தை பற்றி ஏற்கனவே நிறையா சொல்லியாச்சும் விட்டுருவோம். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய எதிர்பார்த்த விஷயங்கள்ல உங்களுக்கே தெரிஞ்சிடும். நம்ம ஏதுக்குள்ளே போய் ஈடுபடுறோம், அதெல்லாம் வேணாம், நம்ம வாட்டில் நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வாட்டில் போயிட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி போய்க்கலாம். தந்தை மூலம் அனுகூலம் உண்டு, தொழிலில் பாக்கியம் உண்டு, லாபம் உண்டு, லாபத்தில் பெரிய அதிர்ஷ்டமும் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நன்மை உண்டு. எல்லாமே நல்லா இருக்குது. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு வந்து ஒரு சில நேரங்கள் குறை பண்ணாலும் அதுக்கடுத்து மீண்டும் நன்மை செய்வாங்க. டெபாசிட் பண்ணுறது, வெளியூர் போகிறது ஒன்றும் பெருசாக விசேஷமாக இல்லை. ஏன்னா நீங்கள் டெபாசிட் எவ்வளோ வச்சாலும் அந்த இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற கேது இருக்கிறதுனால டெபாசிட் காலியாகிவிடும். கும்பராசிக்கு ராகு ஜென்மத்தில் இருப்பதும் கேது ஏழாம் இட கலஸ்தர ஸ்தானத்தில் இருப்பதும் பெரிய நற்பலன்கள் இல்லை என்றாலும் பெரிய பாதிப்பு இல்லை. பெரிய பாதிப்பு பெருசாக ஒன்றும் இல்லை. சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு இடமாற்றங்கள் நடக்குமே ஒழிஞ்சு பெரிய பயந்துக்கிற மாதிரி பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. நீங்கள் வாட்டில் போயிட்டே இருக்கலாம். கடன் கொஞ்சம் அதிகமாகும். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தொழிலில் வெற்றி கிடைக்க அந்த தொழில் வெற்றி மூலம் கடன் அடைச்சிக்கலாம். பொதுவாக எப்படி இருக்குது, ராகுக்கு ஐம்பது சதவீத பலனும் கேதுக்கு ஐம்பது சதவீத பலன் தான் கொடுக்க முடியும். இருந்தாலும் பாஸ் மார்க்கு தான். நீங்கள் அமைதியாக இந்த வருடத்தை கடந்து விடலாம்.
அதாவது கும்பராசி அப்படின்னா அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா பூரணத்துவம் வாய்ந்த ராசி ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். அதாவது எல்லா விஷயத்துலையும் ஒரு முழுமையடை செய்கிற எடுத்த காரியத்தில் அதில் வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸை கொண்டு வரக்கூடியவங்களா அந்த கும்பராசிக்காரர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் நீதி தேவனான சனி பகவானோட ஆதிபத்தியத்தில் வரக்கூடிய ராசின்றதுனால வந்து எப்பயுமே சரியான பாதையிலையும் நேர்மையான பாதையிலையும் எப்பயுமே நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க இல்லாமல் எப்பயுமே நடுநிலை தவறாமல் நடுநிலையோடு செயல்படக்கூடிய ராசிக்காரர்களாக கும்பராசிக்காரர்கள் இருப்பாங்க. அறம் தவறாத ஒரு நெறியான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரர்கள் தான். இவ்வளோ சிறப்புகளும் கொண்ட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன நிலை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிலேயே ராசி அதிபதியான சனி பகவான் இருக்கார். நீங்கள் ஜென்ம சனி நினச்சி பயப்படவே வேண்டியதில்லை. அவர் உங்கள் ராசியோட அதிபதி. ராசி அதிபதி தன்னோட சொந்த வீட்டில் இருந்துட்டு இருக்காரு. அது வந்து உங்களுக்கு யோகம் தான். உங்களோட பண்புகளை கூட்டும். அதாவது உங்களோட நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களோட நற்பண்புகள்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் வந்து வலுப்படுத்துகிற காலகட்டமாக தான் வந்து இந்த சனியோட நிலை இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதிக்கு மேலே ராகு பயிற்சியாகி உங்கள் ராசியிலேருந்து அமரப்போகிறாரு. ஜென்ம ராகு அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகுக்கு ஏழாம் நிலையில் எப்பயுமே கேது இருக்கும். அந்த வகையில் சிம்ம ராசியில், ராசிக்கு ஏழாம் இடமான சிம்ம ராசியில் கேது அமரப்போகுது. ஸோ இந்த rahu kethu என்ன பண்ண போகுது அதை முதல் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்க நான் சொல்லிக்கிறேன். ராகுவும் கேதுவும் உங்களுக்கு தொல்லை பண்ண போகிறது இல்லைன்றதை முதல் சொல்லிட்டு ஏன் எதனாலன்றதை நான் சொல்ல வரேன். அதாவது ராகு வந்து பார்த்தீங்கன்னா அசுப கிரகங்களில் பெரிய கிரகம்னா அது ராகு தான். அது மட்டும் இல்லாமல் அது எந்த கிரகத்தோட சேருதோ, எந்த ராசியில் அமருதோ அது தன்னுடைய ராசியாகவும் அந்த காரகத்துவங்களை தான் எடுத்து அது பெருசாக்கி கொடுக்குறது தான் ராகுவோட வேலையாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அதோட பண்பே அதுதான். அந்த மாதிரி வந்து கேதுவும் அதே போல தான். அதே மாதிரி இப்போ வந்து ராசியில் வந்து அமரக்கூடிய அந்த ராகு வந்து அங்கே ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பண்புகளை எடுத்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்க போகுது. அப்போ இன்னும் வந்து நேர்மையாகவும் இன்னும் சரியாகவும் இன்னும் கடுமையாகவும் உழைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து. இது வந்து நம்ம பயப்படுறதுக்கோ அச்சப்படுறதுக்கோ இந்த ராகு சனியை வச்சு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து உங்கள் ராசி தொடர்புடைய கிரகங்கள். இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா சனியை போல ராகு, செவ்வாயை போல கேதுன்னு சொல்லுவோம். அந்த வகையில் சனியை போலவே உங்கள் ராசி அதிபதியான சனி பகவானை போலயே வேலை செய்யக்கூடிய கிரகமாக தான் ராகு ஜோதிடம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் உங்களோட வலு இன்னும் மேலும் வலு கூடுது அப்படின்றதான் அர்த்தம். உங்கள் பண்புகள் இன்னும் சிறக்க போகுது அப்படின்றதான் அர்த்தம். இந்த ச இந்த பண்புகளுக்கு இன்னும் வலுப்படுத்துகிற விதமாக, இந்த பலன்களை வந்து மேலும் மெருகேற்றுற விதமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு பயிற்சியான ஏப்ரல் இருபத்தாறாம் தேதியிலேருந்து சரியாக பதினஞ்சு நாள் தள்ளி மே பதினோராம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து பயிற்சியாகி ராசிக்கு அஞ்சாம் இடமான மிதுன ராசிக்கு போக போகிறாரு. ஸோ மிதுன ராசியிலேருந்து ராகு குருவுடைய பார்வை வந்து உங்கள் ராசிக்கே கிடைக்க போகுது. ஒன்பதாம் பார்வை, அதாவது குருவுடைய மிதுன ராசியிலேருந்து ஒன்பதாம் பார்வையை ரா குரு வந்து உங்கள் ராசியை கும்பராசியை பார்க்க போகிறாரு. ராசிக்கு குரு பார்வை கிடைக்க போகுது. ராசியில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு உங்களுடைய உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க பலன்களை இன்னும் சுபத்துவப்படுத்தி இன்னும் வந்து நல்ல வழியில் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, ஆதாயப்படுத்த போகிறாங்க அப்படின்றதான் தெரிஞ்சுக்கலாம். நிச்சயமாக அசுபர்களான நீங்கள் நினைக்கக்கூடிய சனியும் ராகும் கும்பராசிக்காரர்களுக்கு முழு யோகத்தை செய்கிறதுக்கான கா காலகட்டத்தில் இருக்காங்க. நிச்சயமாக அந்த பலனை முழுமையாக கொடுப்பாங்கன்றதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டியதில்லை. என்னென்ன வகையிலலாம் அந்த பலன் கொடுப்பாங்க, என்னென்ன விஷயத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் பண்புகள் உயரப்போகுது, உங்களோட சிறப்பு பண்புகள் சிறப்பு இயல்புகள் வந்து கூட போதும் வந்து உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள்கிட்ட உங்களுக்கு மரியாதையும் மன நல்ல ஒரு அன்பும் பெருக போகுதுன்றதான் அர்த்தம். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும் அன்பையும் எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து ஒரு நல்ல ஒரு அன் நல்ல ஒரு மனிதராக வாழக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்கள் வரப்போகிறீங்க. எந்த ஒரு நெருக்கடிகளும் இல்லாமல், மன அழுத்தங்களும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை சூழலை அனுபவிக்க போகிறீங்கன்றதுக்கான அடையாளமாக தான் இந்த கிரக சூழல் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் நிறுவனங்களை பெருசுப்படுத்துறதுக்கோ, விரிவுபடுத்துறதுக்கோ, கருவிகள் புது கருவிகள் வாங்கி தொழிற்சாலையை பெரிதுபடுத்திக்கிறதுக்கோ உகந்த காலமாக இருந்துகிட்டு இருக்கு. பொருளாதாரமும் பணப்புழக்கமும் வந்து உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற வங்கி கடன் இதெல்லாம் வந்து நல்ல முறையில் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வராமல் இருந்தாலும் இனிமேல் வந்துரும்ன்றதை நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமா வந்து உங்கள் ராசிக்கு பாகியஸ்தான அதிபதியான சுக்கிரன் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடமான மீன ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். ராசிக்கு நாலாம் இடத்துக்கும் பாகியஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் வந்து ரெண்டாம் வீட்டில் உச்ச பலத்தில் இருக்கிறது. அதுவும் சுக்கிரன் வந்து உச்ச பலத்தில் இருக்குது. சுக்கிரன் தான் முழு சுப சுபபோகக்காரன்னு சொல்லுவாங்க, சுபிச்சக்காரன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி அம்சமாக சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து உங்களோட குடும்பஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு குடும்பத்துக்கு நல்ல விருத்தியையும் ஒரு சுபிட்சத்தையும் வாரி வழங்க தயாராகிட்டாரு. தனஸ்தானமும் ரெண்டாம் இடம் வர்றதுனால உங்களோட பொருளாதார நிலையிலும் உங்களுடைய வாக்குலையும் இன்னும் நல்ல மென்மையிலும் அன்பும் பெருகும். அதனால பொருளாதார நிலையும் உயரப்போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ரா ராசிக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி தனஸ்தான அதிபதி வரக்கூடிய குரு பகவான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போக போகிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போக போகிறார். அதுவும் ஒரு சிறப்பு தான். குழந்தை பாக்கியத்துக்கு நாள் இல்லாமல் தலைப்பட்டு சங்கடப்பட்டு வந்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கும், வீடு மனை பொன் பொருள் சேர்க்கையை அடைகிறதுக்கும், தொழிலில் மேலும் மேலும் பெரிய உயரங்களை அடைகிறதுக்கும், ப்ரொமோஷன் இந்த மாதிரி நம்ம விஷயங்களை எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்குமான ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த குருவுடைய காலம் இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ராசி ஏழாம் இடமான சிம்ம ராசியை பார்க்க வேண்டியிருக்கு. சிம்ம ராசியில் கேது, சிம்ம ராசி கேது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் உங்களை இந்த இரு அந்த முயற்சியில் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க முயற்சியில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துரும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் வேண்டியதில்லை. ஸோ அந்த வகையில் வந்து குருவுடைய அருளாலையும் சுக்கிரனுடைய அனுகூலத்தினாலையும் இந்த ரெண்டு சுபகிரகங்களும் நல்ல ஒரு அனுகூல பலன்களை கொடுக்குற நிலையில் இருக்கிறதுனால இந்த கேது த தடுத்து கொடுக்கு தடுத்து வந்துட்டு இருக்கக்கூடிய திருமண விஷயங்கள்லாம் வந்து இன்னும் தொ தொடர்ந்துட்டு இருக்கிற திருமண தடைகள்லாம் வந்து தவிடுபொடியாகி நிச்சயமாக நல்லபடியாக உங்களுக்கு வந்து திருமணம் கைகூடி வரும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். சுக்கிரன் தான் சுகபோகக்காரன் மட்டும் சொன்னேன் இல்லையா நான், அது சுபிச்சக்காரனும் அவர் தான். இந்த காதல் இந்த மாதிரியான திருமண யோகங்களையும் கொடுக்கக்கூடிய கலத்திரக்காரனும் சுக்கிரன் தான். ஸோ இந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு வந்து ஆதாயங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்களால், சொந்த பந்தங்களை தாண்டி நண்பர்களாலேயும் வெளிநபர்கள் வெளிநாட்டவர்கள் மூலியமும் நல்ல ஆதாயங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு காலம் கிரகங்கள் நிலைகள் இருந்துகிட்டு இருக்கனால மிக சிறப்பான உன்னதமான கா காலத்தில் தான் இருக்கீங்கன்றதில் நீங்கள் சந்தேகமே பட வேணாம். நிச்சயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை அடைய போகிறீங்க அப்படின்றதான் உண்மை. கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நல்ல யோக பலனை கொடுக்க தயாராகிட்டாங்க. அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் மேன்மேலும் பெரிய உயரங்களை அடைவீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம்.